என்னது, செத்தவங்களை மறுபடியும் உயிர் கொண்டு வர முடியுமா? ஆமாங்க, இது நிஜம்தாங்க. இப்போ ஜெர்மனி உள்ள கிரிஃபரேஷன் ஸ்டெப் அப் கம்பெனி, அது ஒரு டெக்னாலஜி மூலிமா அது சாத்தியக்கூறு அப்படிங்கிறது வெளிப்பூர்வ ஒரு சொல்கிறது வெளிப்பூர்வமாக ஒரு அதிகாரத்தை வெளியிட்டிருக்காங்க. ஆமாங்க, இப்போ வந்து ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆமாங்க, இது நிஜங்க. என்னென்னா ஒரு செத்து போன பாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த டேமேஜும் இல்லாமல் அப்படியே ஒரு கண்ணாடி பாக்ஸில் இருக்கட்டும், நம்ம செல்களும் சரி, இது சொல்கிறது மூளையும் சரி, இதயம் சரி, எந்த டேமேஜும் இல்லாமல் அப்படியே ஒரு பாக்ஸ்குள்ளே பதப்படுத்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து அந்த பாடிக்கு வந்து உயிர் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு சாத்தியக்கூறாக பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாங்க இப்போ வந்து சமூக வலைத்தளங்களை வந்து சொல்கிறது அந்த நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. எனக்கு அந்த நியூஸ் கேட்டோன்னே ஆச்சரியமாச்சுங்க. ஆமாங்க, இந்த டெக்னாலஜியில் வந்து சாத்தியக்கூறு நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு இதாயிடுச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம செத்துட்டோம், நாளைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, தூக்கி போட்டு எரிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஜெர்மனி நாட்டில் பார்த்தீங்கன்னா கிரிஃபேஷன் ஸ்டார்ட் அப் கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது கண்டிப்பாக இது முடியும், ஃப்யூச்சரில் வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து கரெக்டாக பதப்படுத்தும் முறை, அதாவது பார்த்திங்கன்னா நாம் ஒரு விதையாக இருக்கட்டும், ஒரு ஏதாவது ஒரு நம்ம வீட்டில் ஒரு பண்டமாக இருக்கட்டும், எந்த பொருளும் கரெக்டாக பதப்படுத்த எப்படி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது கெட்டு போகாமல் அது கரெக்டாக அந்த லெவலில் பதப்படுத்தி வச்சா ஃப்யூச்சரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அது தானியமாக நம்ம விதையாக விதைக்கிறோம். அது என்ன பண்ணுறோம், மறுபடியும் முளைப்பாக முளைச்சி வருது. அதே மாதிரி தாங்க இதுவும் ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணுறாங்க. அதாவது சுமார் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பாடி வந்து பதப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 2 லட்சம் டாலருங்க. அதாவது 1 லட்சம் இதில் கிடையாதுங்க, சுமார் 2 லட்சம் டாலர். அது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டா 2.5 கோடிங்க. இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 2.5 கோடி. ஆனால் இங்கே இருக்கிற சாதாரண ஒரு சாமியான மக்களுக்கு வந்து இது சாத்தியக்கூறா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக அது இம்பாசிபிள். ஆனால் கண்டிப்பாக இது வந்து யாருக்கு வந்து பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோட்டீஸ்வரங்களுக்கு, மிகப்பெரிய பணக்காரங்களுக்கு இந்த ஒரு டெட் பாடி, அதாவது இந்த டெட் பாடியை வந்து பதப்படுத்தி மறுபடியும் அவங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து உயிராக கொண்டு வர முடியும் வந்து இந்த பணத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக இது வந்து பொருந்தும். ஆனால் நடுத்தர மக்களாகட்டும், சாமானிய பீப்புளாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக இம்பாசிபிள். ஏன்னா அதாவது இன்றைக்கி காலகட்டத்தில் இது சாத்தியக்கூறா அப்படிங்கிறது எனக்கே ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. ஆனால் இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறிவிச்சு, அதாவது நியூஸ் வந்து சமூக வலைத்தளங்கள் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட 1 ஹவர் தான் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல மில்லியன்ஸ் சொல்கிறது பல மில்லியன் வியூஸ் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த சொல்கிறது இந்த பதப்படுத்தும் பாடியை பதப்படுத்தும் முறை, அதாவது ஃபியூச்சரில் வந்து டெக்னாலஜி மூலிமா அதாவது மறுபடியும் செத்த பாடி அதே உயிர் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது சாத்தியக்கூறு அப்படிங்கிறது ஜெர்மனியின் உள்ள நாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரேஷன் ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து சொல்கிறது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம நடுத்தர மக்களுக்காக இருக்கட்டும், இது கண்டிப்பாக இது வந்து சாத்தியக்கூறு ஆகுமா அப்படிங்கிறது என்கிட்ட கண்டிப்பாக அதுக்கான பதில் கிடையாது. ஆனால் 100% வந்து பணக்கார மக்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூலிமா பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த செத்த பாடியை எல்லாரும் பதப்படுத்தி அவங்க இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டிலே இருக்கட்டும், இல்லை வேர்ல்டுலேயே இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பீப்புள் இருக்காங்க. அந்த பீப்புள் பார்த்தீங்கன்னா சில பார்த்தீங்கன்னா ஒரு 50%, அதாவது 18% வந்துன்னா பணக்காராக இருக்கட்டும், அது மீதி 20% நடுத்தர மக்களாக இருக்கட்டும். அப்படி பார்த்தீங்கன்னா 18% எல்லாருமே இந்த பாடியை வந்து பதப்படுத்தி மறுபடியும் ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு உயிர் கொண்டு வந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் ஃப்யூச்சரில்? அதாவது சாவுங்கிறது ஒரு கண்டிப்பாக யாருக்குமே இருக்காது. ஆனால் இந்த டெக்னாலஜி கண்டிப்பாக இது முறியடியுமா, அதாவது இதில் வெற்றி அடையுமா அப்படிங்கிறதான் நம்மளுக்கு ஒரு அதிசயம். அதாவது இப்படி ஒரு அதிசயம் நடந்தால் ஃப்யூச்சரில் நாடு எப்படி இருக்குங்கிறது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. அது இல்லாமல் இப்போது ஒரு காலகட்டத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரி, நம்ம படைச்ச கடவுளாக இருக்கட்டும், கண்டிப்பாக படைச்ச கடவுளுங்கிறது அன்னைக்கு படைச்ச அன்னைக்கு அவனுக்கு இறப்பும் எழுதியிருப்பார் தலைவிதின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பிறந்தவன் கண்டிப்பாக என்னைக்கு ஒரு நாள் செத்து ஆகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இருந்தாலையும் இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குன்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. ஆமாங்க. ஆனால் செத்த பாடியை கொண்டு போயிட்டு பதப்படுத்தி, அதாவது அங்கே பாடிக்குள்ளே எந்த செல்களும் டேமேஜ் இல்லாமல், அதாவது இதயமாக இருக்கட்டும், அதாவது மூளையாக இருக்கட்டும், பிரெயினாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல பிரெயினுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பிரெயினுக்கு போகிற நரம்புகளாக இருக்கட்டும், ரத்தம் இதாக இருக்கட்டும், எதுவுமே வந்து அக்யூரேட்டாக, அதாவது டேமேஜ் இல்லாமல் அப்படியே நம்ம கண்ணாடி இது ஒரு பாக்ஸில் வச்சு அதை சொல்கிறது பதப்படுத்தி அதுக்கு ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக டெக்னாலஜி மூலிமா உயிர் கொடுக்க முடியும், அதாவது செத்துப்போன பாடிக்கு மறுபடியும் உயிர் எழுத்த முடியும் அப்படிங்கிறது இந்த கம்பெனி வந்து ஜெர்மனி நாடு வந்து கண்டிப்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஆனால் ஃபியூச்சரில் இது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இது இப்படி நடந்தால் நாடு தாங்குமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு கேள்விக்குறி தான். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த விஷயம் நடந்து ஒரு 1 ஹவர் கூட ஆயிருக்காதுங்க. கிட்டத்தட்ட 650 பேர், 1-2 பேர் இல்லைங்க, 650 பேர், அதாவது 1 ஹவருக்குள்ளே 650 பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது புக் பண்ணியிருக்காங்க. இந்த டெட் பாடி பதப்படுத்தும் முறைக்கு வந்து புக் பண்ணியிருக்காங்க. இப்போ அது பார்த்தவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 1-2 பேர் இல்லைங்க, 650 பேர் புக் பண்ணியிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்க இந்த டெட் பாடி பதப்படுத்தும் முறைக்கு வந்து புக் பண்ணியிருக்காங்க. பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு கேள்விக்குறி தான். அதே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டாலருங்கிறது, அதாவது கரன்சியில் வந்து யூஎஸ்ஏ இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டில் இருக்கட்டும், அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுலபமாக கிடைக்கும். ஆனால் இந்தியா நாட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கட்டும், இந்தியாவிலேயே எல்லாமே ஒரு தான். அதாவது இந்தியா கூட சரி தமிழ்நாட்டிலே இருக்கட்டும், அதாவது 2 லட்சம் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 கோடி. இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், 2.5 கோடிங்கிறது கண்டிப்பாக என்னால் முடியாதுங்க, சாத்தியக்கூறே இல்லை கிடையாதுங்க சத்தியமாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆனால் அதாவது இந்த பாடி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கொண்டு வர முடியும்னா நிறையா மக்கள் அதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அப்படி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நாடு என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக நிற்கிதுங்க. அதாவது இது இந்த டெட் பாடி மறுபடியும் சொல்கிறது உயிர் கொண்டு வர முடிஞ்சு ஃப்யூச்சரில் வந்து இது சாத்தியக்கூறு அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்கன்னா இந்த அரசாங்கம் கண்டிப்பாக இதுக்கு சம்மதிக்குமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறிங்க. மக்களுடைய உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள், அதாவது பாடியை பற்றி சொல்கிறது, இறந்த பற்றி, ஃப்யூச்சரில் உயிர் கொண்டு வரதை பற்றி பேசியிருப்பேன். அதாவது இது சாத்தியக்கூறா, அது நடக்குமா, நடந்தால் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை நடந்தால் நீங்கள் அதுக்கு அதிகாரப்பூர்வமாக ஓகே சொல்லுவீங்களா அப்படிங்கிறதும் அதுக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்துக்கோங்க, எதுக்கு எதுக்கெல்லாம் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போங்கிறது டெக்னாலஜிங்கிறது ஒரு நொடிக்குள்ளே எது எதுக்கும் சொல்கிறது கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்க கிடையாது இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுன்று. ஆனால் சத்தியமாக எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, எது பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஆமாங்க, செத்த பாடியை கொண்டு போய் பதப்படுத்தி ஃப்யூச்சரில் வந்து உயிர் கொண்டு வர முடியும்னா சத்தியமாக கற்பனை கூட காண முடியலைங்க. அப்படி அப்போ ஒரு அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமாக இப்போ வந்து ஜெர்மனியில் பேசிகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலிமா நிறைய நிறைய பேர்த்துக்கு தெரியும் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க, நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்ல வர கருத்துக்கு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரைட்டா சரியா அப்படிங்கிறது அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.